ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு முட்டை ஆம்லெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு நாலு முட்டை இதுக்காக நான் எடுத்துக்கிறேன். பெருசாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ண கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது தவா நல்லா காஞ்சதும் நம்ம இந்த முட்டையை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ அப்படியே இந்த பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ இதே மாதிரி இன்னொன்று ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு முட்டை ஆம்லேட் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் பேசி வீடியோ போடுறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.